Hi friends, welcome to Devi's garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் என்னடா ஏதோ பாக்ஸ் ஃபுல்லாக என்ன பிளாக் பிளாக்காக வச்சுட்டு ஏதோ வீடியோ கட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம ரெயின் லில்லிலேருந்து சீட் ஹார்வெஸ்ட் பண்ணதெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு என்னென்ன ஐடிலாம் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆப்ரிகாட் கிங்கு, அதுக்கப்புறம் மிக்சடு சீட்ஸ், இது ஃப்ளாய்ப்ரே, அப்புறம் மிக்சடு சீட்ஸு, ஃபேரியானு, கிரவுண்ட் பெரிலு, அந்த மாதிரி சீட்ஸில் எடுத்துக்கிறோம். இதில் முக்கியமாக நான் சொல்ல வந்தது என்னென்னா, கோல்டன் கேம்பஸில் நம்ம சீடு எடுத்துட்டோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு சீடு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை எப்படியாவது பாதுகாத்து நம்ம வளர்த்துறணுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு சீடு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அழகான முத்து முத்தாக ரெண்டு சீடு கிடச்சிருக்கு. செம்ம அழகான சீடு. இந்த சீடை நம்ம வந்து பத்திரப்படுத்தி போடணும். இது ஃப்ளைப்ரே சீடு. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ளைப்ரே சீடு நம்மளுக்கு கிடச்சிருக்குன்ட்டு. எவ்வளோ அழகான சீட்ஸ் பாருங்கள். எல்லாமே ஃபர்டைல் சீட்ஸாக நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து பாட் மிக்சிங்கில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்து இது பண்ணிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி என்னென்ன பூத்துருக்குன்னா, இது வந்து ஒரு ஹைப்ரிடுங்க, பொட்டேட்டோ சிப்ஸுங்கிற ஒரு வெரைட்டிலேருந்து பூத்த ஒரு வெரைட்டி சீட்லிங். நேற்று ஒரு வெரைட்டி பூத்தது, அது கடைசியாக பின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஹனி டோஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து யுரேனியா, யுரேனியா பூத்துருக்கு இன்றைக்கி. அதுக்கப்புறமா மருக்கோ, மருக்கோ பூத்துருக்காங்க. இவ்வளோ எடுப்புதுங்க. நான் சீடு எடுத்தேன்னு சொன்னேன்ல, ரெண்டு சீடு வரவே சீடே வராத பட்சத்தில் நம்மளுக்கு சீடு வச்சுருக்கோம். ஸோ இந்த ஐடியிலேருந்து தாங்க வச்சுருக்கு golden compass. இது எது கூட நான் பாலினேட் பண்ணியிருக்கேன்னா, ஆப்ரிகாட் கிங்குன்னு ஒரு ஐடி. அந்த ஐடியும் நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். இதோ பாருங்கள், இதுதான் அந்த ஆப்ரிகாட் கிங்கு. இந்த ஆப்ரிகாட் கிங்கையும் கோல்டன் காம்பஸையும் தாங்க நான் வந்து பாலினேட் பண்ணி விட்டுருக்கேன். அதில் நம்மளுக்கு ரெண்டு சீடு கிடச்சிருக்கு. ரெண்டு சீடுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எப்பயுமே சீடு வைக்காது golden compass. நம்மளுக்கு சீடு வச்சுருக்கு. இந்த ரெண்டு சீடை எப்படியாவது காப்பாற்றி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம ஹைப்ரிட் கண்டுபிடிச்சோம் இல்லையா, இந்த எல்லோ கலரில் ஒரு ஹைப்ரிடும் க்ரீமி கலரில் நேற்று ஒரு ஹைப்ரிடும் கண்டுபிடிச்சி. இது ரெண்டுமே ஒரே ஐடியிலேருந்து வந்த சீட்லிங் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.